ஜீவா இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் 5 முதல் திரையரங்குகளில்.
வங்கக்கடலில் உருவாகிய உள்ள டிட்வா புயல் எதிரொலியாக அடுத்த 2 நாட்களுக்கு தமிழகத்தில் எந்தெந்த பகுதிகளில் மழைப்பொழிவின் தாக்கம் இருக்கும் உள்ளிட்ட விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் லட்சுமணன் பழனி இணைப்பில் உள்ளார். லட்சுமணன் பழனி, வணக்கம். வங்கக்கடலில் உருவாகியுள்ள டிட்வா புயலின் காரணமாக எந்தெந்த மாவட்டங்களுக்கு மற்றும் கடலோர பகுதிகளில் அலைகள் அதிகமாக வீசுவதாக உள்ளது, இது பற்றிய முழுமையான விவரங்கள் என்ன?
கண்டிப்பாக கருணாதேவி, இந்த வங்கக்கடலில் உருவாகியிருக்கக்கூடிய புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதியானது கடந்த 2 நாட்களுக்கு முன்பாக டித்வா புயலாக மாறியிருந்தது. இந்த புயலின் எதிரொலியாக தமிழ்நாடு மற்றும் இலங்கை, காரைக்கால் உள்ளிட்ட பகுதிகளில் பல்வேறு பகுதிகளில் பலத்த மழையானது கடந்த 2 நாட்களாகவே பெய்து வருகிறது. அதன் தொடர்ச்சியாக தமிழகத்திற்கு அருகே பார்த்தோம் என்றால் 380, அதாவது சென்னைக்கு அருகே பார்த்தோம் என்றால் 380 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த டித்வா புயலானது நிலை கொண்டிருப்பதாகும். மேலும் இலங்கை மற்றும் ஆந்திரா கடலோர பகுதிகளில் இன்று மாலை அல்லது நாளை இறுதி காலைக்குள் இந்த புயலானது கரையை கடப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த புயலின் தாக்கம் எதிரொலியாக கடலோர மாவட்டங்கள், அதாவது தமிழகத்தில் இருக்கக்கூடிய கடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் மழையின் பாதிப்பானது சற்று அதிகரித்து காணப்படும் எனவும் கூறப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் நாளை பார்த்தோம் என்றால் திருவள்ளூர், காஞ்சிபுரம், சென்னை உள்ளிட்ட பகுதிகளில் கனமழைக்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும், ஒரு சில பகுதிகளில் மிதமான முதல் பலத்த மழைக்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் இந்திய வானிலை மையமானது கணித்திருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக இந்த மழையின் தாக்கம் பொறுத்தவரையுமே தற்பொழுது பார்த்தோம் என்றால் இந்த புயலின் தாக்கம் பொறுத்தவரை எந்த அளவுக்கு காணப்படுவது என்று பார்த்தால் இந்த கடலோர பகுதிகளில் 70 முதல் 80 கிலோமீட்டர் வேகத்தில் காற்றின் வேகமானது இருக்கக்கூடும் எனவும் கூறப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த வேதாரண்யம், அதாவது வேதாரண்யம் பகுதியில் பார்த்தோம் என்றால் 90 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த புயலானது நிலை கொண்டிருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இலங்கை பகுதியில் பார்த்தோம் என்றால் 120 கிலோமீட்டர் தொலைவில் இந்த புயலானது நிலை கொண்டிருக்கிறதாகவும், மேலும் சென்னைக்கு பார்த்தோம் என்றால் 350 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த டித்வா புயலானது நிலை கொண்டிருக்கிறது. குறிப்பாக இது வடமேற்கு திசையில் நகர்ந்து நாளை 30ஆம் தேதி அதிகாலை பார்த்தோம் என்றால் தென்மேற்கு வங்கக்கடலில் பகுதிகளில் வட தமிழகம் மற்றும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் டிட்வா புயலானது 60 கிலோமீட்டர் வேகத்தில் தொடர்ந்து புயலை கரைப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த கடலோர பகுதியில், அதாவது இந்த புதுச்சேரிக்கு அருகே பார்த்தோம் என்றால் 60 கிலோமீட்டர் தொலைவில் தான் தற்பொழுது நிலை கொண்டு மேலும் நாளை குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அதிகாலை பார்த்தோம் என்றால் 50 கிலோமீட்டர், அதாவது இலங்கை மற்றும் புதுச்சேரிக்கு அருகில் 50 கிலோமீட்டர் நிலவில் தான் இந்த புயலானது தாழ்வை இழக்கும் எனவும் கூறப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தமிழ்நாடு அநேக இடங்கள் பார்த்தோம் என்றால் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இந்த புயலின் தாக்கத்தின் எதிரொலியாக அநேக இடங்கள் பார்த்தோம் என்றால் கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகளாகவும் கூறப்பட்டிருக்கிறது. இந்த டெல்டா மாவட்டங்கள் கடலோர பகுதிகள் பொறுத்தவரையுமே இந்த மழையின் தாக்கமானது சற்று அதிகரிக்கக்கூடும். இந்த காற்றின் வேகப்பாடு பொறுத்தவரையுமே 70 முதல் 80 கிலோமீட்டர் வேகத்திலும் அதிகபட்சமாக 100 கிலோமீட்டர் வேகத்தில் இருக்கக்கூடும் எனவும் கூறப்பட்டிருக்கிறது.
சாதாரண நாட்களில் பார்த்தோம் என்றால் இந்த கடலோர பகுதிகளில் 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தால் காற்றின் வேகமானது இருக்கக்கூடும். ஆனால் இந்த புயலின் எதிரொலியாக 100 கிலோமீட்டர் வேகத்தில் காற்றின் வேகமானது இருக்கக்கூடும் எனவும் கூறப்பட்டிருக்கிறது. இது மட்டுமல்லாமல் கடல் அலையானது அதிகரித்து, அதாவது சாதாரண நாட்களில் 2 முதல் 3 அடி வரை தான் இந்த கடல் அலைகளானது எழும்பக்கூடும். ஆனால் இந்த புயலின் எதிரொலியாக 8 முதல் 9 அடி வரை இந்த கடலோர பகுதியில் கடலை அலைகள் எழும்புவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. இது மட்டுமல்லாமல் அனைத்து கடலோர பகுதிகளுமே கடல் சீற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும், அந்த வகையில் கடந்த ஒரு 24 மணி நேரமாக பார்த்தோம் என்றால் தொடர்ந்து இந்த கடலோர பகுதியில் கடல் சீற்றமாக தான் தொடர்ந்து காணப்படுகிறது. இது மட்டுமல்லாமல் இந்த நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டங்கள், புதிய மாவட்டங்கள் பார்த்தோம் என்றால் இன்று மற்றும் நாளை மிக கனமழைக்கான வாய்ப்புகள், அதாவது சிவப்பு நிற எச்சரிக்கையானது இந்த மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்டிருக்கிறது. இன்று மற்றும் நாளை 2 நாட்களுக்கு பார்த்தோம்னால் இந்த கடலோர பகுதியில், அதாவது இந்த புயலை கடக்கக்கூடிய கடலோர பகுதியில் அதிக கனமழைக்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் 30, 30, 30, அதாவது 31 இல்லாமல் 1, 2, 3 என அடுத்த 7 நாட்களுக்கு மழையின் பாதிப்பானது அதிகரிக்கக்கூடும். அதாவது இன்று மற்றும் நாளை இந்த காஞ்சிபுரம், திருவள்ளூர் உள்ளிட்ட பகுதிகளில் மிதமான முதல் பலத்த மழை பெய்யக்கூடும் எனவும், சென்னை புறநகர் பகுதிகள் பொறுத்தவரையுமே அடுத்த 24 மணி நேரத்தில் பார்த்தோம் என்றால் மிதமான மழை முதல் பலத்த மழை, அதாவது நாளை காலை முதல் பலத்த மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. மீனவர்கள் பொறுத்தவரையுமே வரும் புதன்கிழமை வரை கடலுக்குள் செல்ல வேண்டாம், மேலும் பொதுமக்களும் பாதுகாப்பான இடத்தில் இருக்க வேண்டும், இந்த கடலோர பகுதியில் இருக்க வேண்டாம் எனவும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. இது மட்டுமல்லாமல் இந்த கடலோர பகுதிகளில் காற்றின் வேகம், அலையின் தாக்கமான சற்று அதிகரித்து காணப்படும் எனவும் பொதுமக்கள் தேவையின்றி இந்த கடலோர பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம், மேலும் இது போன்ற புகைப்படங்களை எடுத்துக்கொள்ள வேண்டாம் என தமிழக அரசு சார்பாக ஒரு கோரிக்கையானது வைக்கப்பட்டிருக்கிறது. இது மட்டுமல்லாமல் இந்த டிட்வா புயல் பொறுத்தவரையுமே நாளை மறுநாள் வலுப்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும், அதற்கு பிறகு இந்த புயலின் தாக்கமான சற்று குறைந்து காணப்படும். அதாவது இந்த அடுத்த 2 நாட்களுக்கு மழையின் பாதிப்பு அதிகரித்தாலுமே டிசம்பர் 2, 3 பார்த்தோம்னால் மழையின் தாக்கம் மீண்டும் குறைய தொடங்கும். மேலும் டிசம்பர் 2வது வாரத்தில் மீண்டும் மழையாத தாக்கமான சற்று அதிகரிக்கக்கூடும் எனவும் கூறப்பட்டது. குறிப்பாக வங்கக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய இந்த புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதியானது தனது தாழ்வை இழந்த பிறகு மீண்டும் இன்னொரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த வடகிழக்கு பருவமழை தொடங்கி பார்த்தோம் என்றால் இது ஐந்தாவது இது புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதியாக குறிப்பிடத்தக்கது. அடுத்தபடியாக இன்னொரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானாலுமே பெருமளவு பாதிப்பு இருக்காது எனவும், மேலும் இந்த புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி ஏற்பட்டாலும் இந்த கடலோர பகுதிகளுக்கு மட்டுமே மழையின் பாதிப்பானது இருக்கும். டெல்டா மாவட்டங்கள் ஒரு சில பகுதிகளுக்கு மட்டுமே அதிக கனமழைக்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் அடுத்த 24 மணி நேரத்தில் ஒரு சில பகுதிகளில் சிவப்பு நிற எச்சரிக்கை, அதாவது மிக கனமழைக்கான எச்சரிக்கையும், ஒரு சில பகுதிகளில் ஆரஞ்சு நிற எச்சரிக்கை, அதாவது மிதமான மழை முதல் பலத்த மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும், சென்னை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகள் பார்த்தோம் என்றால் லேசான முதல் மிதமான மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் கருத்து கணிப்பானது வெளியாகியுள்ளது. இந்த வகையில் இந்து சமய தொடர்ந்து பார்த்தோம் என்றால் இந்திய வானிலை ஆய்வு மையம் மற்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் பார்த்தோம் என்றால் அடுத்த 24 மணி நேரத்திற்கான நிலவரப்படி இந்த பகுதியில் மட்டுமே மழையின் தாக்கமான சற்று அதிகரித்து காணப்படும் எனவும் கூறப்பட்டிருக்கிறது. கருணாதேவி.